வணக்கம் நேர்களே, இன்றைய நாள் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாட அனைத்து நேர்களுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக சகல சுபிக்ஷமும் பெற்று நீடோடி வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். என்னோட இஷ்ட தெய்வம் வாராகி தாய் மற்றும் முருகப்பெருமானின் திருவடிகளை தொட்டு வணங்கி இன்றைய கனவு பலனை பார்க்கலாம் வாங்க. கனவில் பிணத்தை கண்டால் சகல சௌபாகியங்களும் உண்டாகும், துன்பங்கள் அனைத்தும் விலகும். கனவில் பாடையை காண்பது சுபயோகம், புதிய நல்ல நண்பர்கள் அமைவார்கள், தன வரவு உண்டாகும். அதுபோலவே கனவில் மரண செய்தி கேட்பதும் அனுகூல பலன்களை தரக்கூடியது. மலர்கள் நிரம்பிய சவப்பெட்டி என்றால் உங்கள் உறவினர்கள் எவரேனும் நீண்ட நாட்களாக வியாதியால் துன்பப்பட்டு கொண்டிருந்தால் அதிலிருந்து மீண்டு வருவர், நலம் பெறுவர். என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம்.